முக்கடலும் சங்கமிக்கிற குமரி முனையில திருவள்ளுவர்ன்ற ஒரு தமிழ் புலவருக்கு நூத்தி முப்பத்தி மூணு அடி உயர சிலை. பைபிள், குரான், பகவத்கீதைக்கு அப்புறம் உலகம் முழுக்க அதிகப்படியா மொழிபெயர்க்கப்பட்ட நூல் இந்த திருவள்ளுவர் எழுதின திருக்குறள். நூத்தி முப்பத்தி மூணு அத்தியாயங்களுக்குள்ள ரெண்டு வரியும் ஏழு வார்த்தையும் கொண்ட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்கள் மூலம் அறம், பொருள், இன்பம்னு ஒவ்வொரு மனிதனுக்கும் பொருந்துற நீதிகளை தொகுத்து கொடுத்தவரை பெருமை சேர்க்கிற வகையில அதே நூத்தி முப்பத்து மூணு அடியில கடலுக்கு நடுவுல முப்பது அடி உயரமுள்ள பாறை மேல தமிழக அரசு இவருக்கு ஒரு சிலையை உருவாக்கியிருக்கு. கருங்கற்களால உருவாக்கப்பட்ட இந்த சிலைக்குள்ள நூத்தி முப்பது அடி உயரம் வர வெற்றிடம் இருக்கு. இது சிலையுடைய ஸ்டெபிலிட்டியை உறுதிப்படுத்தும். கல்லால ஆன உத்திரங்கள் சிலை எந்த பக்கத்திலும் சாயாம இருக்க உதவும். முப்பத்தெட்டு அடியில இருக்கிற பீடம் அறத்துப்பால் முப்பத்தெட்டு அதிகாரங்களையும், மேல நிக்கிற தொண்ணூத்தஞ்சு அடி சிலை பொருள் மற்றும் இன்பத்து பாலுடைய தொண்ணூத்தைந்து அதிகாரங்களையும் குறிப்பிடுது. உப்பு காத்துல இருந்து சிலையை பாதுகாக்க எபாக்சைடுன்ற கெமிக்கலும் சிலை மேல படிச்சிருக்க உப்பை உறிஞ்ச பேப்பர் பல்பும் யூஸ் பண்ணப்படுது. இதுல சிறப்பு என்னன்னா, என்னதான் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்கள் தமிழ்ல எழுதப்பட்டிருந்தாலும் எங்கேயுமே தமிழ்ன்ற வார்த்தையும் கடவுள்ன்ற வார்த்தையும் முழு திருக்குறள்லையும் அவர் பயன்படுத்தவே இல்லை. மொழியோ மதமோ நல்லதை தெரிஞ்சுக்க தடையா இருக்கக்கூடாதுன்றது தான் அதனுடைய மறைமுக சாராம்சம்.